இயேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பு விழாவுக்காக திரு அவை நமக்கு தந்திருக்கிற இந்த திருவருகை காலத்தினுடைய இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை திருவழிபாட்டில் நாம் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறோம். உதவி பங்கு தந்தை சொன்னது போல கடந்த வாரம் நம்பிக்கையின் விளக்கை ஏற்றி ஆண்டவருடைய வருகைக்காக நம்பிக்கையோடு இன்று இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை அமைதியின் ஞாயிறு என்று சொல்லி நாம் இன்றைக்கு சிந்திக்க என்ற இறை வார்த்தைகள் நம்மை அழைக்கின்றன. இன்றைக்கு இரண்டாவது திரியை நாம் ஏற்றிருக்கிறோம். அமைதியின் கேண்டில். நம்முடைய விவிலியத்தினுடைய அடிப்படையிலே சொல்லுகிற போது என்று இன்றைய நாம் விளக்கேற்றிருக்கிற அந்த கேண்டிலை அழைப்பது உண்டு. யாருக்கா ஞாபகம் இருக்கா? முதல் கேண்டிலுக்கு திரு அவை வைத்திருக்கிற பெயர் போன வாரம் சொன்னது இறைவார்த்தை, பெர்ஃபெக்டிக் கேண்டில் என்று நாம் சொன்னோம். இன்றைக்கு கேண்டில் என்று இந்த கேண்டில் மெழுகுதிரி அழைக்கப்படுகிறது. இன்றைய இறைவார்த்தையுடைய மைய சிந்தனை அமைதி. இன்றைய வார்த்தைகள் கூட, இறை வார்த்தைகள் கூட இந்த செய்தியை தான் நமக்கு மையமாக வைத்திருக்கின்றன. இன்றைய சிந்தனைக்குள் செல்வதற்கு முன்னாடி ஒரு கேள்வியோடு துவங்கலாம் என்று நான் நினைக்கிறேன். கேள்வி ரொம்ப எளிமையானதுதான், பதில் தான் ரொம்ப கஷ்டமாக நான் நினைக்கிறேன். கடவுள் சாலமோனை நோக்கி உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அதுக்கு சாலமோன் கேட்ட வரம் ஞானம் என்கின்ற அந்த வரத்தை அவர் கேட்டு பெற்றுக் கொண்டார். இன்னைக்கு கடவுள் உங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய கொடையாக வரம் கொடுத்த மிகப்பெரிய வரம் கொடை எதுவாக இருக்கலாம், எதுவாக இருக்கணும்? சாலமோன் கேட்ட கடவுள் வந்து கேட்டது போல உனக்கு என்ன வேணும் கேட்டா நீங்க என்ன கேட்பீங்க?
ஞானம் தான் கேட்பீங்க, அது கேட்டு என்ன பண்ண போறீங்க? ஓகே பிரியமான, இன்றைக்கு கடவுள் பல்வேறு கொடைகளை, வரங்களை, ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். அதை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் கடவுள் மிகப்பெரிய கொடையாக, மிகப்பெரிய வரமாக நமக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்னவென்றால், விவிலியத்தினுடைய பார்வையில நாம் பார்த்தோம் என்றால் அமைதி. அமைதிதான் கடவுள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைதி வரமாக, ஆசீர்வாதமாக நமக்கு விவிலியம் சொல்கிறது. ஆண்டவர் இயேசு பிறப்பதற்கு முன்னாடி ஆண்டவர் இயேசு பிறக்க போகிறார் என்ற செய்தியை வானதூதர்கள் இடையர்களுக்கு சொன்னபோது இடையர்களுக்கு சொல்லப்பட்ட செய்தியை நாம் வாசிக்கிறோம். லூக்கா நற்செய்தி 2ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 13 முதல் 14. லூக்கா நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 13 முதல் 14. இந்த வசனத்தை நான் 2 வாட்டி 3 வாட்டி ஏன் சொல்றேன் அப்படின்னா, பைபிளை நீங்க திறக்கணும் என்பதற்காக, அருகாமையில் இருக்கிற பைபிளை எடுத்து வாசிக்கணும் என்பதற்காக. உடனே விண்ணக தூதர் பேரணி தூதருடன் சேர்ந்து உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாக. வானதூதர் இடையர்களுக்கு சொல்ற செய்தியை பாருங்க. உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாக. அடுத்த லைன், உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக. இயேசு பிறக்கத்துக்கு முன்னாடியே வானதூதர் இயேசு இந்த உலகத்தில் பிறக்கிற போது அவர் கொடுக்கக்கூடிய, கொண்டு வரக்கூடிய மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன சொல்றாரு? ஆயில் கிடையாது, கிடையாது. ஆண்டவர் இயேசு இந்த உலக ஆசீர்வாதம் என்னவாக இருக்கிறது? அமைதி. அமைதியை கொண்டு வருகிறார். யாருக்கு அது? அவருக்கு உகந்தோருக்கு. பழைய டிரான்ஸ்லேஷன் இன்னும் நல்லா இருக்கும். நல் மனதோருக்கு, நல் மனதோருக்கு உரித்தாக. ஆக ஆண்டவருடைய வருகை போது அவர் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்னவா இருக்கும் அப்படின்னா அமைதி அப்படின்னு சொல்றாரு. சரி, ஆண்டவர் இயேசு பணி வாழ்க்கையில நடக்கிற போது அவர் அமைதியை பற்றி பேசுகிற போது பல்வேறு இடங்களில் பேசுகிறார். 5வது அதிகாரம் மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரத்துல நாம் வாசிக்கிறோம் இப்படியாக. 9வது வசனம், மத்தேயு 5ஆம் அதிகாரம் 9வது வசனத்துல சொல்லுகிறார். பேறு பெற்றோர் அப்படி சொல்லிட்டு வருகிற போது அமைதியை பற்றி அவர் சொல்லுகிறார். அமைதியை ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் கடவுளின் மக்கள் என்று அழைக்கப்படுவர். நாம கடவுளுடைய மக்களாக இருந்தால் நம்மிடம் என்ன இருக்க வேண்டும்? சண்டை, பகைமை, அடுத்தவன் எப்படி தப்பா பேசலாம், அடுத்தவன் எப்படி நாம் சண்டை போடலாம், தீய வார்த்தைகளை பேசலாம், பகைமை எண்ணம் கொண்டிருக்கலாம் அல்ல. நாம் கடவுளுடைய மக்களாக இருக்கிறோம் என்றால் நம்மிடம் என்ன இருக்க வேண்டும்? அமைதி இருக்க வேண்டும். ஆக ஆண்டவர் சொல்கிறார், அமைதியை ஏற்படுத்துவோர், அமைதியை விரும்புகிறவர்கள் கடவுளுடைய மக்களாக இருப்பார்கள். அவர் சாத்தானுடைய மக்கள் அல்ல, உலகின் மக்கள் அல்ல, அவர்கள் அமைதியின் மக்கள், பீஸ் மேக்கர்ஸ். அவங்களால எங்கேயும் சண்டை வராது, அவங்களால எங்கேயும் பூசல் வராது, அவங்களால எங்கேயும் குழப்பம் வராது. அவங்க இருக்கக்கூடிய இடத்துல ஒன்னே ஒன்று தான் நடக்கும். என்ன நடக்கும்? அமைதி ஏற்படுத்துவாங்க. எங்க சண்டை வருதோ அங்கே போய் அமைதி ஏற்படுத்துவாங்க. நாமெல்லாம் சண்டையை மூட்டி விடுகிறோம், நாமெல்லாம் சண்டையை ஏற்படுத்தி விடுகிறோம். அமைதியானவர்களை கூட சண்டை மூட்டி ஏதாவது பேசி சண்டையை மூட்டி விடுகிறோம், குழப்பத்தை ஏற்படுத்தி விடுகிறோம். கடவுளுடைய மக்கள் அமைதி விரும்புகிறவர்கள் எப்படி இருப்பார்கள், எப்படி செயல்படுவார்கள்? அவர்கள் அமைதி ஏற்படுத்துவார்கள் கடவுளுடைய மக்கள். பிரியமானவர்களே, அவர் இயேசு இறந்து போகிறார், மரிக்கிறார், உயிர்க்கிறார். உயிர்த்த பின்பு தன்னுடைய சீடர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். தன்னுடைய சீடர்களுக்கு காட்சி கொடுத்து அவர் முதலில் பேசிய வசனம், முதலில் பேசிய வார்த்தை என்னவென்றால், யோவான் நற்செய்தியில பார்க்கிறோம், உங்களுக்கு அமைதி உரித்தாகுக சொல்லுகிறார். ஒரு வாட்டி சொல்றாரா, ரெண்டு வாட்டி சொல்றாரா, மூணு வாட்டி சொல்றாரா? மூன்று தடவை சொல்லுகிறார். உயிர்த்த இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு தோன்றிய உடனே உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகுக இல்லை, உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகுக அல்ல, உங்களுக்கு புகழ் உண்டாகுக, உங்களுக்கு பெருமை உண்டாகுக அல்ல. உயிர்த்த ஆண்டவர் இயேசு தோன்றிய உடனே அவர் கொடுத்த ஆசீர்வாதம், அவர் கொடுத்த வரம் என்னவென்றால் உங்களுக்கு அமைதி உண்டாகுக. பாருங்க, இயேசு வருவதற்கு முன்னாடி சொன்ன வார்த்தை, உலகில் அவர் புகழ்ந்தோருக்கு அமைதி உரித்தாகுக. இயேசுடைய பணி வாழ்க்கை சொல்றார், அமைதி ஏற்படுத்துகிற கடவுளுடைய மக்களாக இருப்பார்கள். இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு தன்னுடைய சீடர்கள் சொல்கிறார், உங்களுக்கு அமைதி உரித்தாக. இந்த அமைதியின் வாரத்தை நாம் இன்றைக்கு கொண்டாடுகிற போது இன்றைய வாசகங்கள் நமக்கு சொல்வது அதே அமைதியை பற்றி தான். முதல் வாசகம் தான் ரொம்ப இந்த அமைதியை பற்றி மிக அழகாக பேசுவதாக நான் பார்க்கிறேன். முதல் வாசகம் பாருக் என்கின்ற இறைவாக்கினுடைய நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாருக் என்பவர் யார் என்றால், எரேமியா இறைவாக்கினர் இருக்கிறார். எரேமியா இறைவாக்கினர், அந்த இறைவாக்கினுடைய செக்ரட்டரி, செயலாளராக இருப்பவர்தான் இந்த பாருக் என்பவர்.
ஏற்கனவே இந்த முதல் வாசகத்தை சொல்கிற போது, கடந்த வாரம் சொல்கிற போது, இஸ்ராயல் மக்கள் தங்களுடைய நாட்டிலிருந்து கைது செய்யப்பட்டு பாபிலோனிய நாட்டுக்கு நாடு கடத்தப்படுகிறார்கள். நெபுகத்நேசர் அவர்களை எல்லாம் நாடு கடத்தி கொண்டு போகிறார். நல்ல வலிமையானவர்கள், ஸ்ட்ரென்த்தாக இருக்கக்கூடியவங்க, நல்ல வேலை செய்யக்கூடியவங்க, உடல் பலத்தோடு இருக்கக்கூடிய எல்லாரையும் நாடு கடத்துகிறார், தன்னுடைய பாபிலோன் நாட்டுக்கு கொண்டு போகிறார். அங்கே அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மிக பெரிய துன்பங்கள். அந்த அனுபவம் நமக்கு இல்லை, அதனால அதை நம்ம யோசிக்க கூட முடியல. அப்போ அவங்க எப்படி கஷ்டப்பட்டிருப்பாங்க, எப்படி அடிமைத்தனத்தில் இருந்திருப்பாங்க என்பதாம் இன்றைக்கு நாம் எங்கேயுமே யோசிக்க முடியாது. என்ற எல்லா இடங்களிலும் எல்லா நாடுகளிலும் எல்லாம் ஜனநாயக நாடு வந்துவிட்டது, ஜனநாயகம் வந்துவிட்டது. எனவே மன்னன் அடிமை இந்த நிலை நமக்கெல்லாம் தெரியாது. ஆக நாம் தான் எந்த அளவுக்கு அது கொடுமையாக இருக்கும் என்பதை யோசித்துக் கொள்ள வேண்டும். அதற்குத்தான் விடுதலை பயணத்தில் பார்க்கிறோம், அந்த இஸ்ராயல் மக்கள் அந்த பார்வோனுடைய துன்பத்தை தாங்க முடியாம எங்களை காப்பாற்றுவதற்கு யாராவது வருவாங்களா, இந்த அடிமை தேசத்திலிருந்து எங்களை கூட்டிட்டு போறதுக்கு யாராவது மன்னன் வருவாங்களா என்று கதறி அழுது விண்ணப்பித்த போது ஆண்டவர் அவருடைய விண்ணப்பத்தை கேட்கிறார். சொல்றாரு, அவருடைய அழுகையை நான் பார்த்தேன், அவருடைய கண்ணீரை பார்த்தேன், அவருடைய கூக்குரலை நான் கேட்டேன், ஓலமிடுகிறார்கள், அழுது புலம்புகிறார்கள். இது ஒன்று நமக்கு அடையாளம், அவங்க எந்த அளவுக்கு அடிமைத்தனத்தில் இருந்திருப்பார்கள் என்று சொல்லி. ஆக பாபிலோனிய நாட்டில் அடிமைகளாக இருக்கிறார்கள். இந்த பாரூக் என்கிற இறைவாக்கினும் அந்த அடிமை தேசத்தில் இருக்கிறார். அடிமைகளோடு அடிமையாக அந்நிய தேசத்தில் இருக்கிறார். மக்கள் பார்க்கிறார். சில பேர் யாவே கடவுள் மீது நம்பிக்கையோடு இருக்காங்க. அடிமை தேசத்துக்கு வந்தாலும் கூட தங்களை வழி நடத்திய எகிப்து தேசத்து வழி நடத்திய அந்த கடவுளை மறக்காம நம்பிக்கொண்டிருக்கிறார்கள், விசுவாசத்தோடு இருக்காங்க. சில பேர் அங்கே இருக்கக்கூடிய செல்வங்கள், அங்கே இருக்கக்கூடிய இதெல்லாம் பார்க்கிற போது அவர்கள் யூத மதத்தை விட்டுவிட்டு அந்த தெய்வத்தை வழிபட துவங்குகிறார்கள். ஆக பாபிலோனிய நாடு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகள் இவர்கள் பாபிலோனிய நாட்டிலே அடிமைகளாக இருக்கிறார்கள். அதன் பின்பாக பெர்ஷியா நாடு, சைரஸ் என்கிற மன்னன், பெர்ஷியா நாட்டினுடைய மன்னன் பாபிலோனிய நாட்டின் மீது படையெடுக்கிறான். இந்த பாபிலோனிய நாட்டின் மீது படையெடுத்து பாபிலோனிய நாட்டை தான் வெற்றி கொள்கிறான். அப்ப பாபிலோனிய நாடு பெர்ஷிய நாட்டினுடைய அடிமையின் கீழ் வருகிறது. சைரஸ் என்கிற மன்னன் இப்போது பாபிலோன் நாட்டை ஆட்சி செய்கிறான், தன்னுடைய ஆதிக்கம் கீழ் கொண்டு வந்தான். அப்ப பார்க்கிறாரு, பாபிலோனிய நாட்டில இந்த யூதா நாட்டு மக்கள், எருசலேம் நாட்டு மக்கள் எல்லாம் இங்க அடிமைகளாக இருக்கிறாங்க. எனவே அவர் சொல்றாரு, நீங்களும் உங்க நாட்டுக்கு கிளம்பி போங்க, உங்க சொந்த தேசத்துக்கு போங்க என்று சொல்லி விடுதலை செய்கிறான். இப்ப இஸ்ராயல் மக்கள் அங்கிருந்து வருகிறார்கள்.
அப்போ வருகிற போது சில பேர் விடுதலை செய்த பின்னாடியும் கூட அவர்கள் அங்கேயே தங்கிவிடுகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய வளமை, அங்கே இருக்கக்கூடிய வாழ்வு, அங்கே இருக்கக்கூடிய கலாச்சாரம், ஆக அங்கேயே தங்கிவிடுகிறார்கள். நம்பிக்கையோடு இருக்கிற மக்கள் அவர்கள் மீண்டும் யூதா நாட்டுக்கு வருகிறார்கள். இதுக்கு முன்னாடி அந்த இருந்த சூழலை தான் பாருக் இறைவாக்கினர் இந்த வாசகத்தை எழுதுகிறார். என்ன சொல்றாரு? நம்பிக்கை கொடுக்கிறார். என்ன நம்பிக்கை கொடுக்கிறார்? இன்னைக்கு முதல் வாசகத்தில் வரக்கூடிய வார்த்தைகளை நாம் படித்து பார்த்தோம் அப்படின்னா, அவர் சொல்லக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான அமைதி என்கிற அந்த வார்த்தை, அந்த செய்தி நமக்கு தெரியும். என்ன சொல்கிறார்? நம்ம எல்லாத்தையும் படிக்க முடியாது, நான் சொல்லுகிற வார்த்தையை மட்டும் படித்தா போதும். அவங்க அடிமைத்தனத்தில் இருக்கிறார்கள். பாருக் இறைவாக்கினர் அவருடைய இறைவாக்கு சொல்கிறார், துன்ப ஆடைகளை களைந்து விடு, துன்ப ஆடைகளை களைந்து விடு. பிரியமானவர்களே, ஆடை என்பது ஒரு அடையாளம். ஆடை என்பது ஒரு அடையாளம். அது சொல்லுகிறார், துன்பமே உங்களுடைய அடையாளமாய் இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை முழுவதுமாக நீங்கள் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆடை இல்லாமல் நாம் ஒரு நாளும் ஒரு நேரமும் ஒரு பொழுதும் இருக்க இயலாது. ஆடை நம்முடைய உடலோடு ஒட்டி கிடக்கக்கூடிய ஒன்று. அது நமக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒன்று. அது நமக்கு ஆளுமையை கொடுக்கக்கூடிய ஒன்று. நாம் சந்தோஷமாக இருக்கிறோம் என்றால் இன்னும் நல்ல ஆடைகளை அணிந்து கொள்வது உண்டு. ஆனால் இந்த இஸ்ராயல் மக்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னா, அவர்கள் உடல் முழுவதுமாக அணிந்திருப்பது என்னவென்றால் துன்பம். எனவே சொல்லுகிறார், துன்பம் என்கின்ற ஆடையை கழட்டி போடு, அது தூர எறிந்து விடு. அப்ப அந்த துன்பத்தை எறிந்து விட்டு என்ன செய்யணும்? அவர் சொல்லுகிறார், கடவுள் அருளும் மாட்சியின் பேரழகையான ஆடையை அணிந்து கொள். சொல்றாரு, துன்பம் உன்னை விட்டு போயிடும், கடவுளுடைய மாபெரும் அழகான ஆடை, அதாவது என்ன, கடவுள் உனக்கு விடுதலை என்னக்கூடிய ஆடையை உனக்கு கொடுப்பார். முதல் செய்தி, அடிமை தேசத்தில் அவங்க துன்பத்தோடு இருக்கிறாங்க, துன்ப ஆடை அணிந்திருக்கிறார்கள். பாருக் இறைவான் சொல்கிறார், இந்த துன்ப ஆடை அவிழ்க்கப்படும், மாறாக ஆண்டவருடைய மாட்சியே உங்களுக்கு ஆடையாக அணியப்படும். அப்ப செய்தி என்ன? ஆண்டவர் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பார். ரெண்டாவது, நீங்கள் போகும்போது, அதை நான் சொல்ல, நீங்கள் என்றும் உள்ளவருடைய மாட்சியை மணிமுடியாய் அணிந்து கொள்வீர்கள். நீங்க போகும்போது எங்க இந்த பாபிலோன் நாட்டிலிருந்து நீங்க உங்க யூதா நாட்டுக்கு போகும்போது நீங்கள் மணிமுடி அணிந்து செல்வீர்கள். புரியுமா? அதுக்குள்ளே இருக்கக்கூடிய செய்தி என்ன? அடிமைகளை கொண்டு செல்கிற போது ஒரு தேசத்தினுடைய அடிமைகளை கொண்டு செல்கிற போது வழக்கமாக அவருடைய தலையில் இருக்கக்கூடிய முடியை மழித்து விடுவார்கள், மொட்டை அடிப்பார்கள். எதற்கென்றால் அவர்கள் அடிமைகள் என்பதன் அடையாளம். அடிமைகள் என்பதன் அடையாளமாக மொட்டை அடிப்பது உண்டு. ஆக இப்போது அவர் சொல்லுகிறார், நீங்கள் போகிற போது நீங்கள் முடி இல்லாமல் போனீர்கள், மொட்டை தலையோடு போனீர்கள், அவமானத்தோடு போனீர்கள், அடிமைகளாக போனீங்க. ஆனால் நீங்க ஆண்டு உங்களை விடுவிக்கிறார். அப்ப விடுவிக்கிற போது நீங்கள் எதை அணிந்து செல்வீர்கள்? அட போங்கப்பா, ஆண்டோடைய மணிமுடியை மாட்சியை அணிந்து செல்வீர்கள். அப்ப ரெண்டாவது செய்தி என்ன? நீங்க அவமானத்தோடு போனீங்க, இப்ப கம்பீரத்தோடு உங்க வீட்டுக்கு உங்க நாட்டுக்கு நீங்க போவீங்க. மூன்றாவது, நீங்கள் போகிற போது உங்களுக்கு பெயர் கிடையாது. எருசலேம் நாட்டு மக்கள் அப்படி கிடையாது, யூதா நாட்டு மக்கள் அப்படியெல்லாம் பெயர் கிடையாது. உங்களுக்கு நாடும் கிடையாது, உங்களுக்கு வீடும் கிடையாது, உங்களுக்கு பெயரும் கிடையாது. நீங்கள் அடிமைகள் என்ற பெயரோடு தான் பாபிலோன் நாட்டுக்கு போனீங்க. உங்களுக்கு ஒரே ஒரு பெயர் தான். என்ன பெயர்? அடிமைகள். உங்களோட பேர்ஸ் எல்லாம் கூட மாட்டாங்க. இப்போ ஜெயிலுக்கெல்லாம் போனால் எப்படி நம்மளெல்லாம் ஜெயிலில் இருக்கவங்களை எப்படி கூப்பிடுறாங்க? Number, no name, number board தான் கூப்பிடுவாங்க ஜெயிலில். ஆக பாபிலோன் நாட்டுக்கு அவங்க போகிற போது அவங்களுக்கு பெயர் கிடையாது, யூதா நாடு என்ற பெயர் கிடையாது, யூதா நாட்டு மக்கள் பெயர் கிடையாது, இஸ்ரேல் மக்கள் என்ற பெயர். நீங்க எங்க அடிமைகள், அவர்தான். ஆனால் ஆண்டவர் அவரை மீட்டு வருகிற போது ரெண்டு பெயரை கொடுக்கிறார். ஒன்று, நீதியில் ஊன்றிய அமைதி என்ற பெயர் பெறுவாய். இரண்டாவது, இறைப்பற்றில் ஒளிரும் மாட்சி என்ற பெயர் பெறுவாய். ஆண்டவர் பெயர் கொடுக்கிறார் பாருங்க, நான் உங்களுக்கு பெயர் கொடுப்பேன். அவன் அடிமைகளா கூட்டிட்டு போனா, ஆனா நீங்க போகிற போது நீதியில் ஊன்றிய அமைதி, நீங்க அமைதியின் மக்கள், நீதியின் மக்கள் என்ற பெயர் பெறுவீர்கள். நீங்கள் ஒளியின் மக்கள் என்ற பெயர் பெறுவீர்கள். பெயர் கொடுக்கிறார். போகிற போது பெயர் இல்லை, ஆனால் வருகிற போது ஆண்டவருடைய பெயரை தாங்கிய மக்களாக வருகிறார்கள். அடுத்து, பகைவர்கள் உங்களை அடிமைகளாக போகிற போது வண்டியிலெல்லாம் ஏற்றிட்டு போக மாட்டாங்க, இழுத்து கொண்டு செல்வார்கள். அவர்களை இழுத்து கொண்டு போவார்கள், கையை கட்டி அவர்களை இழுத்து கொண்டு போவார்கள். ஆக வார்த்தை சொல்லுது முதல் வாசகத்தில், நீங்கள் உங்களுடைய பகைவர்கள் அடிமை தேசத்துக்கு கொண்டு போகிற போது எப்படி கொண்டு போனாங்களாம்? நடந்து நடந்து கூட்டிட்டு போனாங்க. ஆனால் இப்போ ஆண்டவர் அங்கிருந்து மீட்டு வருகிற போது எப்படி கூட்டிட்டு வர்றாராம்? அரியணையில் வீற்றிருக்கும் மன்னரை போல மாட்சியுடன் உங்களை அழைத்து வருவார். எப்படி ஒரு மன்னன் அரியணையில் வீற்றிருந்து பவனியாக போகிற போது எந்த அளவுக்கு பெருமையோடு அவர் செல்வாரோ அந்த அளவுக்கு அடிமை தேசத்திலிருந்து அரியணையில் வீற்றிருக்கக்கூடிய மன்னனை போல நான் உங்களை கூட்டிட்டு வருவேன். கடைசியா அப்படி மன்னனை கூட்டிட்டு வருகிற போது முதல்ல இவங்க அடிமைகளாக பாபிலோனுக்கு போகும்போது இவங்களுக்கு பாதையெல்லாம் அமைக்க மாட்டாங்க. மக்கள் வராங்க, நல்ல பாதை அமைத்து அவங்களை சரியா கால் வலிக்காம டயர்ட் ஆகாம களைந்து போகாம நல்ல பாதை ஒன்று அமைத்து அடிமையில கூட்டிட்டு வரோம். அப்படி கிடையாது. காடு மேடு மலை எல்லாத்திலையும் இழுத்து போவாங்க. வழி இருக்காது, ரோடு இருக்காது. அப்படியே கூடிய மலைன்னா மலை ஏறணும், கீழே பள்ளம்னா கீழே இறங்கி தான் ஆகணும். அப்ப அப்படியே கூட்டிட்டு போனாங்க. ஆனா இப்போது என்ன சொல்லுகிறார்? நீங்கள் வருகிற போது எல்லாம் சமமாக்கப்படும், மலைகள் சமமாக்கப்படும், குறுகிய சாலைகள் நேராக்கப்படும். ஆண்டு பாதை ஒன்றை அமைத்து உங்கள் மன்னன் எப்படி வருவார்? பழைய ஏற்பாட்டிலே மன்னன் வருகிற போது அவர் வருவதற்கு முன்னாடி பணியாளர்கள் எல்லாருமே அந்த சாலையை சரி பண்ணுவாங்க. இன்னைக்கும் கூட நாம போகும்போது சாலை குண்டு குழிமா இருக்கும். ஆனால் முக்கியமானது வருகிற போது என்ன செய்வாங்க? அந்த சாலை அவங்களுக்காக ஒரு நாள் அந்த சாலை சீரமைக்கப்படும். இது மன்னர் ஆட்சி காலத்தில் அவர் வருகிற போது சாலைகள் எல்லாம் சீராக்கப்படும், மேடு பள்ளம் எல்லாம் சமமாக்கப்படும். இப்ப ஆண்டவர் சொல்றாரு, ஒரு மன்னனை போல நான் உன்னை அழைத்து வருவேன். அப்ப ரோடெல்லாம் எப்படி இருக்கணும்? சமமாக இருக்கணும். அந்த அளவுக்கு உன்னை பெருமை மிகு ஒரு மனிதர்களாக நான் உன்னை அழைத்து வருவேன். பிரியமானவர்களே, இதெல்லாம் முதல் வாசல் பாரூக் இறைவாக்கு சொல்வதுபடியாக என்ன சொல்ல வர்றார்? நீங்க அங்க அமைதியா இல்லை, சந்தோஷமா இல்லை, நிம்மதியா இல்லை, ஒரு பீஸ்ஃபுல் லைஃப் உங்களுக்கு கிடையாது, ஒரு அமைதியான வாழ்க்கை அங்கே இல்லை. ஆனால் நான் உங்களை அழைத்து வருகிற போது, நீங்கள் எருசலேமுக்கு வருகிற போது அமைதியை காண்பீர்கள். அந்த அமைதியை நான் உங்களுக்கு கொடுப்பேன், அந்த ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் உங்களுக்கு கொடுப்பேன் என்று இந்த முதல் வாசகத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார். ஸோ இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அமைதியான ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்கா? நம்முடைய குடும்பத்தில் அமைதி இருக்கா? அமைதி என்பது சண்டை போடாமல் இருப்பது அல்ல. சண்டை போடாமல் இருப்பது சமாதானம். அமைதி என்பது சமாதானத்தை விட மேலானது. அமைதி என்பது வெளிப்புற விஷயங்கள் அல்ல. இவனுக்கும் இவனுக்கும் சண்டை வந்துச்சு, ரெண்டு பேர் இப்போ <clears throat> சமாதானம் செஞ்சுக்கிட்டாங்க, கை கொடுத்துக்கிட்டாங்க, பேசிக்கிட்டாங்க, போயிட்டாங்க. ஆனால் மனசுக்குள்ள மன்னிக்காமல் இருக்கலாம். வெளிப்புறத்தில் சண்டை போடாமல் இருக்கலாம். உங்களோடு எனக்கு சண்டை இல்லை, என்னோடு உங்களுக்கு சண்டை இல்லை, வெளிப்புறத்தில் சமாதானமாக இருக்கும். ஆனால் மனசுக்குள்ள நான் தப்பாக நினைச்சுக்கலாம், எதிரியாக நினைக்கலாம், உங்களை பிடிக்காதவர்களாக நினைக்கலாம். ஆக சமாதானத்தை விட இன்னும் மேலானது அமைதி. அந்த அமைதியை கொடுக்கிறார். ஆக இந்த சமாதானம், இந்த அமைதி இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இருக்கா அப்படின்னா பெரும்பாலும் நம்முடைய வாழ்க்கையில இல்லை. நம்முடைய வாழ்க்கையில மனசுக்குள்ள நாம் யாரை பற்றியாவது, எவரை பற்றியாவது, எதை பற்றியாவது நாம் ஒவ்வொரு நாளும் குழம்பிக் கொண்டிருக்கிறோம், கோபப்பட்டு கொண்டிருக்கிறோம், ஆத்திரப்பட்டு கொண்டிருக்கிறோம், சண்டை போட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு பீஸ்ஃபுல்லா ஒரு அமைதியான ஒரு சூழல் நமக்கு இல்லை. ஒரு ஆழ் கடலில் நாம் செல்கிற போது அந்த தண்ணீர் எப்படி இருக்கிறது? ஆழ் கடலில் போகிற போது நீங்களாம் அமைதியாக இருக்கனால உங்களெல்லாம் தூக்கி போய் ஆழ்கடலில் போட்டால் தான் தெரியும். அப்பதான் எப்போ அமைதியாகும், அலை இல்லாமல் இருக்கும், ஒரு தெளிவாக இருக்கும். கடல் கரையில் இருக்கக்கூடிய தண்ணீர் தெளிவு கிடையாது, மணல் இருக்கும், குப்பையில் இருக்கும், எல்லாம் இருக்கும். பிரியமானவர்களே, அமைதி என்பது தெளிவான பார்வை, தெளிவான சிந்தனை, தெளிவான மனநிலை. துன்பங்கள் வந்தாலும் என் வாழ்க்கையை நான் தெளிவாக பார்ப்பது, பிரச்சனை வந்தாலும் என் வாழ்க்கையில் நான் தெளிவாக இருப்பது, கோபப்படுவதில்லை. சொல்றான் இல்லையா, மூக்கு மேல கோபம் வருது ஃபாதர், எதுக்கு எடுத்தாலும் நான் கோபப்படுகிறேன் ஃபாதர். இதுவல்ல அமைதியான வாழ்க்கை. ஆக எது நடந்தாலும், என்னை சுற்றி எது நடந்தாலும் நான் அதில் மயங்கி விடாதவாறு அல்லது நான் அதில் குழம்பி விடாதவாறு தெளிவான ஒரு பார்வை எனக்கு இருக்கிறது என்றால் அது அமைதியான ஒரு வாழ்க்கை. அதுதான் அமைதி. அந்த அமைதி நமக்கு இருக்கா? நம்ம யாருக்கூடையும் சண்டை போடாமல் இருக்கலாம், யாரு கூட பகைமை எண்ணத்தில் இருக்கலாம், பழி வாங்காமல் இருக்கலாம். ஆனால் மனசுக்குள்ள நம்முடைய வாழ்க்கையை பற்றி ஒரு அமைதியான சூழல் இருக்கா? குழம்பி போகாம? அதெல்லாம் பல பேருக்கு இல்லை. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த அமைதியை நீங்கள் பெற வேண்டும், இந்த அமைதியை பெற வேண்டும். இந்த அமைதியை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இன்னைக்கு நற்செய்தி வாசகத்துல யோவான், திருமுழுக்கு யோவான் அழகான ஒரு செய்தியை சொல்கிறார். என்ன சொல்கிறார்? நீங்கள் மூன்று காரியங்களை செய்ய வேண்டும். இந்த அமைதியை பெறுவதற்கு மூன்று காரியங்களை நீங்கள் செய்ய வேண்டும். ஒன்று, நீங்கள் பாவ மன்னிப்பு அடைய வேண்டும். பாவ மன்னிப்பு அடைய வேண்டும். பாவ மன்னிப்பு அடைய இருக்க வார்த்தை அங்க முடிச்சிங்க. ஆனால் நான் அதையே மூணா தனியாக பிரிக்கிறேன். பாவ மன்னிப்பு அடைய வேண்டும். பிரியமான, இந்த பாவ மன்னிப்பு என்பது முதலில் நான் செய்த பாவங்கள் எனக்கு என்னன்னு தெரிஞ்சால்தான் அதுக்கு நான் மன்னிப்பு கேட்க முடியும். இன்னைக்கு நம்ம பாவத்தெல்லாம் ஜஸ்டிஃபை பண்றோம், நியாயப்படுத்துகிறோம். ஏன் கோவப்படுற? நீ தான் என்னை கோவப்படுத்தின, கோபத்துக்கு இந்த காரணம், கோபத்துக்கு இந்த ரீசன். பிரியமானவர்களே, நாம் எல்லா தவறுகளையும் நியாயப்படுத்த தொடங்கிவிட்டோம். நாம் நியாயப்படுத்துகிற போது பாவ மன்னிப்பு அடைவதற்கு நாம் தயாராக இல்லை. பாவ மன்னிப்பு அடைவதற்கு நான் தயாராக இல்லை. எனவே இன்றைக்கு யோவான் சொல்கிறார், முதல்ல உன் வாழ்க்கையை யோசிச்சு பார். எங்கெல்லாம் தவறி போயிருக்கிறாய், எங்கெல்லாம் மேடு இருக்கிறது உன் வாழ்க்கையில, எங்கெல்லாம் பள்ளம் இருக்கிறது, எங்கெல்லாம் கோணலாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறாய், எங்கெல்லாம் கோணலாக நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், நேர்மையாக இல்லை, நேரிய வழியில போகாம இருக்கிற, மலை போல பாவங்கள், பாதாளம் போல பாவங்கள், குறுகிய மனப்பான்மை, குறுகிய எண்ணங்கள், யோசிச்சு பாரு. மனம் மாற வேண்டும். ரெண்டாவது பாவ மன்னிப்பு அடைய வேண்டும். ரெண்டாவது மனம் மாற வேண்டும். நாம் நிறைய பேர் பாவ மன்னிப்பு கேட்கிறோம், ஆனா மனம் மாறுவது இல்லை. பாவ சங்கீதம் நாம் செய்கிறோம், ஆனா மனம் மாறுகிறோமா? Hello, yes or no?
நீங்கள் என்றைக்குமே சரியான பதில் நான் எதிர்பார்க்குறது நீ சொல்றது கிடையாது. பெரிய மனம் மாறி இருந்தால் நாமெல்லாம் செயின்ட் ஆயிருப்போங்க. நாம் இத்தனை பாவசனம் பண்ண அவசியமே கிடையாது. நம்ம மனம் மாறி இருந்தால் நாமெல்லாம் செயின்ட் ஆகிருக்கணும். ஆனால் இல்லையே, நம்முடைய பாவ சங்கீதம் அந்த நேரத்துக்கு மட்டும்தானே, அந்த ஒரு நாளுக்கு மட்டும்தானே. அது பின்பாக மீண்டும் அதே பாவங்களுக்கு போகிறோம். பிரியமான நம்முடைய மனம் பாவ மன்னிப்பு மனமாற்றத்துக்கு நம்ம இட்டுச் செல்வதில்லை. இப்போ ஞாயிற்றுக்கிழமை வர ஞாயிற்றுக்கிழமை என்ன இருக்கு? தியானம் இருக்கிறது, பாவ சங்கீதம் இருக்குது. சில பேர் பாவ சங்கீதம் பண்ணுறதில்ல, அது வேற விஷயம். ஆனால் பாவ சங்கீதம் பண்ணவங்க நான் யோசிச்சு சொல்கிறேன், பாவ சங்கீதம் பண்ண பின்னாடி என்னுடைய குணம் மாறி இருக்கா? நான் செஞ்ச பாவத்தில் நான் விடுதலை பெற்றிருக்கிறேனா? என்னுடைய இயல்பான வாழ்க்கையில் ஏதாவது சேஞ்ச் இருக்கா? என் குடும்பத்தோடு நான் வாழ்கிற வாழ்க்கை, என் மனைவியோடு கணவனோடு வாழ்கிற வாழ்க்கை, பிள்ளைகளோடு வாழ்கிற வாழ்க்கை, வேலை செய்யக்கூடிய இடத்துல நான் இருக்கக்கூடிய வாழ்க்கை, என்னுடைய திருச்சபையில் நான் வாழ்கிற வாழ்க்கை, என்னுடைய விசுவாச வாழ்க்கை, ஆன்மீக வாழ்க்கை ஏதாவது வளர்ந்து போகிறதா ஒவ்வொரு பாவ சங்கீர்த்தனத்திலும்? பிரியமானவர்களே, புனித அகுஸ்தினார் சொல்லுவார், செய்வார். என்ன சொல்லி, ஒவ்வொரு தடவையும் ஒரு குழந்தைக்கு அவர் பாவ சங்கீர்த்தனம் கொடுக்கிற போது, அவர் குருவாக இருக்கிற பாவசனம் கொடுப்பார். அப்போ பாவசனம் கொடுக்கிற போது அந்த ஞானஸ்தானம் கொடுக்கிற போது அந்த குழந்தை ஞானஸ்தானம் முடித்த உடனே அந்த குழந்தையை அவர் வாங்கிப்பார். வாங்கிக்கிட்டு அந்த குழந்தையை முத்தம் கொடுப்பார். முத்தம் கொடுத்துட்டு அவர் சொல்வார், இப்போ இந்த குழந்தை செயின்ட், இந்த குழந்தை புனிதராக மாறியிருக்கிறார். ஜென்ம பாவம், கர்ம பாவம், எல்லா பாவம் ஒழிந்த பின்பு அந்த குழந்தை ஒரு செயின்டாக இருக்கிறது. அந்த செயின்ட்டை நாம் முத்தம் கொடுக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு குழந்தையும் அவர் முத்தம் கொடுப்பது வழக்கம். நாமளும் எத்தனை பாவ சங்கீர்த்தனம், எத்தனை ஞானஸ்தான வாக்குறுதிகள் ஒவ்வொரு உயிர்ப்பு பெருவிழாவின் போதும் ஞானஸ்தான வாக்குறுதிகளை புதுப்பிக்கிறோம். ஆனால் வாழ்க்கை தான் மாற்றம் அடையலை. அதே பகைமை, அதே கோபங்கள், அதே காரியங்களை தான் மீண்டும் மீண்டும் செய்கிறோம். ஆக பாவ மன்னிப்பு அடைகிறோம், அடைய வேண்டும். இரண்டாவது மனமும் மாற வேண்டும், மனமும் மாற வேண்டும். மூன்றாவது திருமுழுக்கு பெறுங்கள். இருக்க வார்த்தைங்க, பாவ மன்னிப்பு அடைய மனமாறி திருமுழுக்கு பெறுங்க. நாங்கள் தான் திருமுழுக்கு வாங்கிட்டோமே, திருப்பி இன்னொரு திருமுழுக்கு வாங்கணுமா? அல்ல. கத்தோலிக்க திருஅவை ஒரே ஒரு திருமுழுக்கைத்தான் நம்புகிறது. ஒரு தடவை வாங்கணும்.
அப்ப திருமுழுக்கு பெறுங்கள் என்று இயேசு சொல்றதை நாம் எப்படி புரிஞ்சுக்கணும்? ஒரு குழந்தை தண்ணீரால் கழுவப்படுகிறது. தண்ணீரால் கழுவப்பட்டு அந்த குழந்தை புதியதாக மாறுகிறது. எந்த பாவம் இல்லாமல் அந்த குழந்தையாக மாறுகிறது. ஆக பாவ மன்னிப்பு பெறுங்கள், பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள், மனமாறுங்கள், நீங்கள் புதிய மனிதராக புதிய வாழ்வாக மாறுங்கள். அப்படி மாறுகிற போது ஆண்டவர் சொன்ன அந்த அமைதி வரும். ஒருபோதும் பாவத்தோடு நான் அமைதியை சந்திக்க முடியாது. பாவ வாழ்க்கை வாழ்கிறவர்கள் ஒருபோதும் மனசுல அமைதியோடு இருக்க முடியாது. உங்களுடைய பாவங்கள் உங்களை குற்ற உணர்வை ஏற்படுத்தும். It will make a guilty conscious. மனசு குத்துங்க பாவம். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவம் மனசு குத்தும். எங்களுக்கெல்லாம் குத்தல அப்படின்னா நீங்க இன்னும் ரொம்ப அட்வான்ஸா போயிட்டீங்கன்னு அர்த்தம். செய்யற பாவத்துக்கு மனசாட்சி நம்ம குத்தல, மனசாட்சி நம்ம காயப்படுத்தல, மனசாட்சி நமக்கு ஒரு குற்ற உணர்வு ஏற்படுத்தலை அப்படின்னா நான் ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்கிறேன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மனசாட்சி குத்தாம இருக்கு, என் பாவத்துக்கு நான் செஞ்ச பாவம் வருகிற போது என் மனசாட்சி குத்தலைன்னா I mean bad condition, worst condition. பிரியமானவர்களே, பாவம் செய்கிற போது மனசு குத்துங்க. பாவம் செய்கிற போது மனசாட்சி சொல்லும், இந்த பாவம் பண்ணிட்ட, it is wrong, இது கடவுள் விரும்ப மாட்டாரு, கடவுளுக்கு எதிரானது. மனசு குத்தும். செய்யும் போதும் சொல்லும், செய்வதற்கு முன்னாடியும் சொல்லும், செஞ்ச பின்னாடி அது மனசு சொல்லிதான் இருக்கும். ஆக பிரியமானவர்களே, இந்த மனசுக்குள்ள இந்த பாவத்தை பற்றிய பயம், அச்சம், குற்ற உணர்வு, கில்ட்டி கான்சியஸ் இதெல்லாம் வருகிற போது எப்படிங்க அமைதியை பார்க்க முடியும்? எப்படி அமைதியா நம்ம வந்து வாழ முடியும்? குடும்பத்தை எப்படி பீஸ்ஃபுல்லா இருக்க முடியும்? அப்ப அந்த அமைதி வர வேண்டும் என்றால் இன்றைய நற்செய்தி வாசல் ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அந்த அமைதி நமக்கு கிடைக்கணும்னா இன்றைக்கு திருமுழுக்கு யோவான் சொல்றாரு, பாவ சங்கீர்த்தனம் பண்ணுங்க. அந்த பாவ சங்கீர்த்தனம் கடமைக்கான பாவ சங்கீர்த்தனம் அல்ல, மனமாற்றத்துக்குண்டான பாவ சங்கீர்த்தனம். அது புது வாழ்வுக்கு கொண்டு செல்கிற பாவ சங்கீர்த்தனமாய் இருக்க வேண்டும். அப்படி நீங்கள் மாறினால் குடும்பத்தில் நீங்க ஒரு செயின்ட், உங்க வீட்டுக்குள்ள நீங்க ஒரு புனிதர், உங்க வீட்டுக்குள்ள நீங்க ஒரு புனிதை. உங்களால் அமைதி வரும், குடும்பத்தில் சண்டை வராது, குடும்பத்தில் சச்சரவு வராது. உங்களால் எளிதாக மன்னிக்க முடியும், ரொம்ப ஈஸியாக மன்னிக்க முடியும். யாரையும் எதிர்த்து பேச மாட்டீங்க, யாரையும் மனசையும் காயப்படுத்த மாட்டீங்க. இதெல்லாம் இன்றைய வாசன் நமக்கு சொல்லக்கூடிய செய்திகள். பிரியமானவர்களே, இந்த அமைதியை கேட்டு இத்திருப்பலியிலே நாம் ஜெபிப்போம்.